Hello Jayameena channel. நாங்கள் தற்பொழுது ஆசியாவின் மிக பெரிய உள்நாட்டு உப்பு நீர் குளம் சிலிக்கா ஏரி ஒரிசாவின் புரி, கஞ்சம் மற்றும் கோர்தா ஆகிய மூன்று மாவட்டங்களில் பரவியுள்ளது. இந்த ஏரியில் போட்டில் பயணம் செய்வதற்காக நாங்கள் டிக்கெட் வாங்கி ஜாக்கெட் அணிந்து கொண்டு தயாராக உள்ளோம். மேலும் வங்காள விரிகுடாவில் நீரிலிருந்து ஒரு குறுகிய நிலப்பகுதியால் பிரிக்கப்பட்டுள்ளது. பூமியிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த ஏரி பசுமையான இயற்கை அழகை கொண்ட பல சிறிய தீவுகளால் சூழப்பட்டுள்ளது. சிலிக்கா ஏரிக்கு மூன்று ஜெட்டிகள் உள்ளன. இது குறிப்பாக குளிர் மாத காலங்களில் புலம்பெயர்ந்த பறவைகள் கூட்டமாக பறக்கும் ஒரு முக்கிய ஈர்ப்பாகும். இங்குள்ள சூரிய அஸ்தமனம் மற்றும் சூரிய உதயத்தை தவறவிடாதீர்கள். அதைத் தவிர நல்பனா தீவில் உள்ள சரணாலயம் பல வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களும் தாயகமாக உள்ளது. Chilika Lake is the largest brackish water lagoon with karst character that sprawls along the east coast in Asia and second largest coastal lagoon in the world, covering an area of over 1,100 square kilometers. கடலினின்று மணல் தட்டுக்களால் பிரிக்கப்பட்ட உவர்நீர் தன்மை கொண்ட ஏரி போன்ற கடல் காயல் ஆகும் சிலிக்கா ஏரி. இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தின் புரி மாவட்டம், கோர்தா மாவட்டம் மற்றும் காஞ்சம் மாவட்டத்தின் எல்லைகளை பிரிக்கிறது. இது வங்காள விரிகுடாவை ஒட்டி 64.3 கிலோமீட்டர் நீளத்தில் பரந்துள்ளது. சில்கா ஏரியில் அமைந்த நலபனா தீவு பகுதியில் நலபனா பறவைகள் 1100 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சில்கா ஏரி உலகின் இத்தகைய உவர் நீர் ஏரிகளில் இரண்டாவது பெரிய ஏரியாகும். குளிர்காலத்தில் வெளிநாட்டு பறவைகள் அதிக அளவில் சில்கா ஏரியில் பெரிய அளவில் வலசை வருகிறது. அழிவின் விளிம்பில் உள்ள பறவை இனங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு சில்கா ஏரி புகலிடமாக உள்ளது. சில்கா ஏரியின் சூழலியல் மீன் வளத்திற்கு பெரிதும் ஆதாரமாக விளங்குகிறது. சில்கா ஏரியின் கரையிலும் தீவுகளிலும் மீன் பிடிப்பு தொழிலை நம்பி 132 கிராமங்களைச் சேர்ந்த 1,50,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வாழ்கின்றனர். குளிர்காலத்தில் ருசியா, மங்கோலியா, நடு ஆசியா, தென்கிழக்கு ஆசியா, லடாக் மற்றும் இமயமலை பகுதிகளிலிருந்து 160 பறவை இனங்கள் சில்கா ஏரிக்கு வலசை வருகிறது. டால்பின்களை காட்டுகிறார்கள். ஒரே நேரத்தில் 25-30 படகுகளும் அதனை சத்தத்தினால் டால்பின்கள் வெளியே வருவதில்லை. நாங்கள் அதோடைய முதுகை மட்டும்தான் பார்த்தோம்.
இந்த ஒரு கரையில் நிறுத்திவிட்டு இந்த முத்து வியாபாரிகள் இந்த முத்துச்சிப்பிகளை உடைத்து முத்துக்களை காட்டுகின்றார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். முத்துக்கள், பவளங்கள், பச்சை கற்கள், சிவப்பு கற்கள். மூன்று முத்துக்கள் வந்துவிட்டால் பூரி ஜெகநாதருக்கு ஜெய் என்று சொல்லி சுபத்ரா, பலராமா, ராமா என்று ஜெகநாதர் என்று கூறி கூறி எப்படியாவது வியாபாரத்தை செய்து நமக்கு வியாபாரத்தை செய்து விடுவார்கள். நாங்களும் ஆளுக்கு ஒரு முத்துக்களை வாங்கினோம். இன்னும் பவளங்களை காட்டினார்கள், அவற்றையெல்லாம் வாங்கவில்லை.
बड़ा बड़ा ज्वेलरी, बड़ा बड़ा।
இது வியாபாரத்திற்கு ஒரு இடமாக உள்ளது. முத்துவை பாருங்கள், உடைத்து காட்டுகிறார்கள். அது அரைப்படவில்லை என்ற பார்ப்பதற்கு நன்றாக உள்ளது. பிறகு நாங்கள் ஒரு கரையில் நிறுத்திவிட்டு உள்ளே போய் நீங்கள் வியாபாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நீங்கள் பர்ச்சேஸ் செய்து கொள்ளாமல் இருக்கிறார்கள், நாங்கள் வேண்டாம் என்று கூறிவிட்டோம். அதனால் படகை மறுபடியும் கரையை நோக்கி திருப்பிவிட்டார்கள். வரும் வழியில் மறுபடியும் இந்த பறவைகளை எல்லாம் பிடித்தோம். இந்த பறவைகள் படகில் ஏறும்போதே பறவைகளுக்குரிய உணவுகளை அவர்கள் பேக்கெட் பேக்கெட்டாக வைத்து விற்பனை செய்கின்றனர். இந்த பேக்கெட்டை தூவினால் பறவைகள் வந்து அவற்றை கொத்துகின்றன. நாங்களும் நன்றாக பேக்கெட்டுகள் உள்ள உணவை தூவி பறவைகளுக்கு அளித்து அவை அருகில் வந்து பார்த்து மிகவும் மகிழ்ந்தோம். மிகவும் நன்றாகவே உள்ளது. ஜிலு ஜிலு என்று காற்று மனதிற்கு மகிழ்ச்சியும் இன்பத்தையும் கொடுத்தது. நீண்ட நேரம் ஏரி பயணம் அற்புதமாக இருந்தது.